போனது. அதில் எனக்கு வடக்கு எது தெற்கு எதுன்னே தெரியாது. நல்லா இருக்கிறேன், சாப்பிட்டேன். ஓகே அஜித்து. டிக்கெட்டு போட்டாச்சா அஜி? கேரளா நீர் கப்பல் என்று அழகா இருக்கு. கேரளா கப்பல் என்று அழகா இருக்கும். அழகா இருக்குமா? எனது வீடும் நெதர்லாந்தில் தண்ணியில தான் இருக்கு. என்ன சொல்றீங்க பாவலன்? தண்ணியா? எனது வீடும் நெதர்லாந்தில் தண்ணீரில் தான் இருக்குதா? எனக்கு புரிய மாட்டேங்குது. தண்ணியில எப்படி வீடு? தண்ணியில வீடா?
உறங்கி முழிச்ச உடனே இப்ப அங்கெல்லாம்
நான்காவது லைக்கு மாமுக்குட்டி அம்மாவுக்கு மதிய வணக்கம். பாண்டியண்ணா தூங்கி முழிச்சிட்டீங்களா பாண்டியண்ணா?
அது செல்ல பாப்பாவெல்லாம் உறங்குவாங்க.
இல்ல, 2-3 நாளில் டிக்கெட்டு போட்டிருந்தேன். 2-3 நாளில் டிக்கெட்டு போட்டுருவோம்னா. Okay okay. எப்படியும் அப்போ இந்த வாரத்துல லாஸ்ட்ல தெரியும் நீ டிக்கெட் போட்டுருவேன் அப்படிதானே? நீ பார்த்துருக்கிறியா தண்ணியில வீடு இருக்கிறத பார்த்துருக்கிறியா? இங்க நம்ம பாவலன் அவர் வந்து நெதர்லாந்துல, அவர் வந்து தண்ணியில தான் இருக்குதான். எனது வீடும் நெதர்லாந்தில் தண்ணீரில் தான் இருக்கு அப்படிங்கிறாரு. ஆமா ஆமா, டிக்கெட்டு இந்த வாரத்துல போட்டுருவோம் அப்படிதானே? ஓகே. ஓ மேடம், இந்த நாடு கடலுக்கு கீழே இருக்கு. இங்க பொதுவாக நீர் வாய்க்கால், குளம், கடல் என்று இருக்கும். அது இருக்குதுப்பா, நாங்களும் கடற்கரை சைட்ல தான் இருக்கோம். தண்ணிக்கு மேல வீடு வச்சிருக்கேன்னா நாங்க சொல்லுவோம். எங்க நாங்க இருக்கிறதுக்கும் எங்க ஊர் பக்கத்துல இருக்க கடலுக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குமா? 2.5 கிலோமீட்டர் இருக்குமா? அவ்வளவு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்ப நாங்க கடலுக்கு வீடு வச்சிருக்கோம்னு சொல்லுவோம். நீ பாத்துருக்கிறியாஜி தண்ணிக்கு மேல வீடு இருக்கதா? அப்ப அவரு ஒருவேளை கப்பல்ல இருப்பாரோ? புல்லட் பாண்டி வாங்க வாங்க புல்லட் பாண்டி, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. எப்படி இருக்கீங்க?
கடல் பாவலன் கடற்கரையே சொல்லல, கடலுக்கு கீழே. கடலுக்கு கீழேயா? கடல் மேல் மேல இருக்கு, நீங்க கடலுக்கு கீழே இருக்கீங்களா? என்னப்பா, களியக்காவிளை பக்கம் பூவார் என்ற இடத்தில் இருக்குது, போய் பாருங்க. ஆ, தண்ணிக்கு மேலையா வீடா? அஜி மேல வீடு இருக்கா? களியங்காவிளை பக்கம் பூவார் என்ற இடத்தில் இருக்குது, போய் பாருங்க. நேத்து வர முட்டம் போயிட்டு வந்தோமே, அப்போ கொஞ்சம் தள்ளி போயிட்டு வந்திருப்பேனே, நான் தெரியாம போச்சே. சரி, ஆட்டம் பூவார் பக்கமா? ஓகே ஓகே, பார்த்துச்சு. என்னெல்லாம் அதிசயம் இருக்கு பாத்தியா அஜி? தண்ணி மேல வச்சிருக்காங்க. ஆ, பில்லர் கட்டி வச்சிருக்காங்களோ? அஜி அஜி, நம்மெல்லாம் வச்சிருவோமா அவ்வளோ தைரியமா? ஓ மேடம், அணைதான் என் வீட்டை, அணைதான் என் வீட்டை இங்கு காப்பாத்துது. அணையா? ஓ மேடம், அணைதான் என் வீட்டை இங்கு காப்பாத்துதா? ஓ சுவாமி, இது என்னப்பா பாவலர் சொல்றாரு? தண்ணிக்கு மேல வீடா? இதை எப்படி நான் பாக்குறது? சரி அஜி, நீ சொல்ற மாதிரி ஒரு நாள் போய் நான் அங்க போய் பூவா போய் பார்த்துட்டு வரேன், சரியா?
அப்புறம் எங்க கோழிக்கு அடிச்சுப்பாங்க எல்லாம் கோழிக்கு
என்னெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ மக்களு.